வணக்கம், நான் உங்கள் உமா பேசுகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் உங்களை மீட் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு வீடியோ போட்டு. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன் வீடியோ போடுறதுக்கு, ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்குது. அப்புறம் தான் ஒரு ஐடியா ஸ்ட்ரைக் ஆச்சு. குளிகை குளிகன் காலத்தில் எதை செஞ்சாலும் நம்ம திரும்பி திரும்பி செய்வோம் இல்லையா, அந்த இதை பிடிச்சிருக்கேன். இப்போது பார்க்கலாம் அது எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னு. குளிகனோட நேரம்னு ஒரு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்போது திங்கக்கிழமையானா அது சந்திரனோட காலம், அது அந்த நாள் ஃபுல்லாக சந்திரன் தான் ஆட்சி புரிவார். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் தான் அந்த நாளை வந்து ஃபுல்லாக வழி நடத்துவார். புதன்கிழமையில புதன், வியாழக்கிழமையில குரு பகவான், வெள்ளிக்கிழமையில சுக்கிரன் தான் வழி நடத்துவார் அந்த நாளை. ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு கிரகம் இருக்குது. ஆனால் ராகு கேதுக்கு வீடு இல்லாத காரணத்தினால அவங்க எல்லா நாள்லையும் ஒரு ஒரு குறி ஒன்றரை ஒன்றரை மணி நேரத்தை ராகு ஒன்றரை மணி நேரம், கேது ஒரு ஒன்றரை மணி நேரம் தனக்குரிய காலமாக தன்னுடைய ஆதிக்கத்தை அதில் செலுத்துவாங்க. இதுக்கு நடுவில் நிறைய பேருக்கு தெரிஞ்சது இந்த ராகுகாலம் யமகண்டம். ஆதி காலத்துலேருந்து எல்லாரும் ராகுகாலம் ராகுகாலம் யமகண்டம் இல்லாமல் இருக்கா பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பண்ணுறதை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் டீப்பாக ஒரு அஸ்ட்ராலஜியில் சாஸ்திர சம்பிரதாயங்களை வந்து ஞானம் உடையவங்க இன்னும் சில விஷயங்களெல்லாம் கூட ஃபாலோ பண்ணுவாங்க. ஓரை பார்க்குறது உண்டு, நிறைய பேர் பார்ப்பாங்க, நல்ல இந்தந்த ஓரைக்கு இந்தந்த காரியம்தான் செய்யலாம் இந்த ஓரையிலன்ட்டு. ஆனால் குளிகன் குளிகை நேரம் இது வந்து ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ எல்லாருக்கும் தெரிஞ்ச ராகுகாலம் யமகண்டம் மாதிரி கிடையாது இது. ஸோ குளிகை நேரம் அப்படிங்கிறது வந்து ஒரு சில பேருக்கு தான் தெரியும், அதோட பெனிஃபிட் என்ன, அந்த நேரத்தில் என்ன பண்ணால் நல்லது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஸோ அது தெரியாதவங்களுக்கு நான் வந்து அதை இன்னைக்கு முதல்ல சொல்கிறது மூலமாக ஒரு வருஷத்துக்கு மேலாக வீடியோ போடாமல் இருந்துட்டு ஃபஸ்ட்டு நான் இந்த குளிகை பற்றின விஷயத்தையும் சொல்கிற சொல்கிறதுக்காகவும் குளிகை காலத்தில் இந்த வீடியோவையும் ரெக்கார்ட் பண்ணி குளிகை நேரத்தில் அப்லோடும் பண்ணுறதுனால என்னால் இதை தொடர்ந்து செய்ய முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டிருக்கு. குளிகை நேரத்தில் நம்ம எதை செஞ்சாலும் அதை திரும்ப திரும்ப பண்ணுவோம். அந்த மாதிரி திரும்ப திரும்ப நம்ம எதை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை குளிகை நேரமாக பார்த்து நம்ம ஆரம்பித்தோம்னா தடங்கள் இல்லாமல் அதை திரும்ப திரும்ப பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதை நான் தெரிஞ்சுண்டு எப்போ பண்ணாலும் பண்ண ஆரம்பித்தாலும் தொடர்ந்து பண்ண முடியலையே, வீடியோ போட முடியலையே, சரி இந்த தடவை குளிகை நேரத்தில் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுவோம், குளிகை நேரத்தில் அப்லோட் பண்ணுவோம், எல்லாத்தையுமே குளிகை நேரத்தில் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி பண்ணிட்டுருக்கேன். ஸோ இதுலேருந்து குளிகை நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எதை நாம் திரும்ப திரும்ப செய்ய விரும்புகிறோமோ அதை மட்டும் நம்ம இந்த குளிகை நேரத்தில் செய்ய ஆரம்பித்தோம்னா அது திரும்ப திரும்ப செய்வதற்கு ஒரு வழிவகுக்கும். இந்த நேரத்தில் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருப்போம். ஸோ அதுக்குரிய விஷயங்களா இப்போ ஒரு ஆப்ரேஷனை நீ குளிகை நேரத்தில் நீங்கள் வைக்கக்கூடாது, திரும்ப திரும்ப ஆப்ரேஷன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கெட்ட விஷயங்கள் ஆதி காலத்துலேருந்தே டெத்து விழுந்தால் அந்த வீட்டில் காரியங்கள் பண்ணுறது, அந்த டெத்தை எடுத்துன்னு போகிறது, இதெல்லாம் குளிகன் இல்லாமல் இருக்கான்னு பார்த்து தான் பண்ணுவாங்க. ஏன்னா திரும்ப திரும்ப டெத்து விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக. ஸோ இது வந்து ஆதி காலத்துலேருந்து பழக்கம் இருக்குது. அது ஒன்றுத்துக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே குளிகன் பார்க்கணும் அப்படிங்கிறது தெரியுமே ஒழிய, எதையாவது தொடர்ந்து நம்ம செய்யணும்னு ஆசைப்படுறோம், அது முடியல அப்படின்னா கூட அந்த விஷயத்தை இந்த குளிகை நேரத்தில் எடுத்து செஞ்சால் அதை தொடர்ந்து செய்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிறது பல பேருக்கு தெரியாதுங்கிறதுனால இன்றைக்கி நான் அதை எனக்கும் ஒரு அது ஒரு நல்ல விஷயமா அமையட்டும், ரொம்ப நாள் கழித்து போடுறோம் வீடியோ, தொடர்ந்து அந்த வீடியோவை போடுறதுக்கு அது உபயோகமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறேன். குளிகை நேரம் எல்லா நாள்லையும் ஒரு குறிப்பிட்ட ஒன்றரை மணி நேரம் வரும். எப்படி ராகு காலத்துக்கு யமகண்டத்துக்கு வருது ஒன்றரை ஒன்றரை மணி நேரம், ஓரைக்கு எப்படி ஒரு ஒரு மணி நேரம் வருது, அந்த மாதிரி தான் குளிகைக்கும் நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. எப்படி ராகுகாலம் யமகண்டம் ஓரைக்கெல்லாம் சூரிய உதயத்திலேருந்து கணக்கு பண்ணணுமோ அதே மாதிரி தான் குளிகை நேரமும் சூரிய உதயத்திலேருந்து தான் கணக்கு எடுத்துக்கணும். குளிகையை எப்படி கண்டுபிடிக்கலாம்? உட்கா உட்காந்து மனப்பாடம்லாம் பண்ணிட்டு இருக்காம ஈஸியாக எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்? பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படின்னு ஆரோகண இதில் தான் சொல்லுவோம். ஆனால் இந்த குளிகை நேரத்தை மனசில் வச்சுக்கிறதுக்கு அவரோகண முறையில் நம்ம போனோம், பேக்வேர்ட்ஸாக நம்ம போனோம். சனி, சுக்கிரன், குரு, புதன், செவ்வாய், சந்திரன், சூரியன், பேக்வேர்ட்ஸாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அது முதல்ல சனிக்கிழமை, ஏன்னா சனியோட பையன் தானே குளிகன். சனிக்கு சனி பகவானுக்கு குளிகன்னு ஒரு பையனும் மாந்திங்கிற பொண்ணும் இருக்குது. ஸோ சனி பகவானோட புதல்வனான குளிகனோட சிறப்பு என்னன்னா இதான். அந்த நேரத்தில் நீங்கள் எதை எடுத்து செஞ்சாலும் அதை திரும்ப திரும்ப செய்ய வேண்டி வரும். அதனால அதுக்குரிய வேலைகளை அந்த நேரத்தில் எடுத்து செய்யணும். எதை செய்யக்கூடாதுங்கிறது கூட தெரியும், டெத்து அந்த நேரத்தில் எடுக்கக்கூடாது, அந்த காரியங்களை செய்யக்கூடாது, காலகாலமாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் இதை எடுத்து செய்யணுங்கிற விஷயம் சில பேருக்கு தெரியலைங்கிறதுனால அதை மற்றவங்களுக்கு சொன்ன மாதிரியும் இருக்கும். நானும் அதை குளிகை நேரத்தில் எடுத்து முதல்ல சொல்கிற சொல்கிறதன் மூலமாக நானும் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு டூ இன் ஒன்னாக தான் இந்த டாபிக் எடுத்து பேசுகிறேன். இப்போ நீங்கள் ஒரு நல்ல விஷயங்களை பண்ணுறீங்க, ரொம்ப நாளாக வாக்கிங் போகணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு நாள் போனால் ரெண்டு நாள் போனால் திருப்பி தடங்கள் வந்துடுது. யோகா பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தடங்கள் வருது. ஒரு ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து செய்யணும்னு நினைக்கிறீங்க, தடங்கள் வந்துட்டே இருக்குது. அப்படின்னா நீ இந்த குளிகை காலத்தை நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ணி பாருங்கள். நீங்கள் தொடர்ந்து அதை செய்யறதுக்கு உங்களுக்கு இது உதவும். ஸோ எப்படி வரிசையில் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். சனிக்கிழமையை முதல்ல எடுத்துப்போம். சனியோட மகன் இல்லையா குளிகன். சனிக்கிழமை காத்தால ஆ ஆறு ஏழரை, அதில் நீங்கள் சூரிய உதயத்துலேருந்து கணக்கு வச்சுக்கணும். காத்தால அஞ்சு ஐம்பதுக்கு சூரிய உதயம்னா அஞ்சு ஐம்பதுலேருந்து ஒன்றரை மணி நேரம் அப்படி கணக்கு வச்சுக்கணும். ஸோ ஆறு ஏழரை சனிக்கிழமை அப்படின்னா அதுக்கு முத நாள் வெள்ளிக்கிழமை ஏழரை ஒம்பது, அதுக்கு முத நாளான வியாழக்கிழமை ஒம்பது பத்தரை, அதுக்கு முதலான புதன்கிழமை பத்தரை பன்னெண்டு, அதுக்கு முதல் நாளான செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு ஒன்றரை, அதுக்கு முந்தின நாளான திங்கக்கிழமை ஒன்றரை மூணு, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை மூணு நாலரை, இப்படி வரும். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சனிலேருந்து கணக்கு முதல்ல உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கணுங்கிறது இல்லை. இதுதான் குளிகை நேரம். அந்த நேரத்தை தான் நீங்கள் தேர்ந்தெடுத்து திரும்ப திரும்ப செய்யக்கூடிய விரும்புகிற விஷயத்த செய்ய போகிறீங்க.
சரி, எந்தெந்த நேரத்தில் குளிகை வருதுன்னு பார்த்துட்டோம். எதை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறதுல ஒரு சில பேருக்கு ஒரு சில முரண்பாடுகள் இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க கல்யாணத்தை வந்து குளிகையில் செய்யக்கூடாது அப்படின்னு, திரும்ப திரும்ப கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி வரும் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க அது எப்படி வீட்டில் நாலஞ்சு பேர் இருப்பாங்க கல்யாணத்துக்கு, ஒரு கல்யாணத்தை குளிகையில் பண்ணால் அடுத்தடுத்த பசங்களுக்கு கல்யாணம் ஆகும் தானே அதை எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு காலத்தில் குழந்தைங்கள்லாம் பதினஞ்சு பேர் பத்து பேருன்னு வீட்டில் இருப்பாங்க. ஸோ ஒரு குழந்தைக்கு கல்யாணத்தை வந்து குளிகையில் பண்ணால் அடுத்தடுத்த குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி கல்யாணம் ஆகும்னு நம்பிக்கை வச்சா கூட அது தவறு இல்லை. ஆனால் இன்றைக்கி வச்சுட்டு இருக்கிறதே எல்லாரும் ஒன்று ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ தான். ஸோ அந்த இடத்துல அதுவும் இல்லாமல் டைவர்ஸ்லாம் அதிகமாயிண்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிற முறைகள்லாம் இப்போ அதிகமாக புழக்கத்தில் இருக்கிறனால ஸோ குளிகையை வந்து திருமணத்திற்கு உகந்த நாளாக இந்த காலத்துக்கு பொருந்தாது. தொடர்ந்து செஞ்சால் நம்மளுக்கு நல்லதுங்கிற விஷயத்தை மட்டும் இந்த நேரத்தில் எடுத்து செய்கிறது தான் உகந்தது அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிட்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்தவங்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.